ஹே காய்ஸ், இன்னைக்கு ஒரு சின்ன மினி vlog பார்க்கலாமா? இது வந்து நேற்று எடுத்த vlog தான். அக்கா வந்து ஊட்ட தங்கச்சி ஆக்காட்டன் விளையாடிட்டு இருந்தாங்க. அண்ட் நேற்று அம்மா வீட்டில் என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா சொரா மீன் போட்டு குழம்பு அண்ட் அது கூடவே ஃபிஷ் ஃப்ரை தான். ஸோ சொரா மீனுக்கு வந்து நிறைய பூண்டு சேர்த்துக்கோங்க, அதுதான் இன்னும் அந்த குழம்புக்கு வந்து டேஸ்ட் கொடுக்கும். ஸோ ஒரு ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு நான் பூண்டு போட்டிருந்தேன். அண்ட் மீன் ஃப்ரைக்கு வந்து கொஞ்சமாக புளி ஊற்றி செஞ்சு பாருங்கள். எப்பயும் நம்ம போடுற மசாலாஸ் தான், அது கூட வந்து கொஞ்சம் புளி ஊற்றி ஆட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்கும், காரமாகவும் இருக்கும். சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்கு வந்து நான் நிறைய வெங்காயம் போடலை, கொஞ்சமாக தான் வெங்காயம் போட்டிருந்தேன். அரைச்சி போடுறதுக்காக மூணு ஸ்பூன் பெப்பர் அண்ட் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு குழம்பு கொதிச்ச பிறகு இதை ஊற்றி கொஞ்சம் கொதிக்க விட்டிங்கன்னா கம கமன்னு வாசனை அடிக்கும். இது நல்லா கொதிச்ச பிறகு மீனை வந்து நான் வேக வச்சுட்டேன். ஃபஸ்ட்டே மீனை வேக வச்சு அந்த தோலெல்லாம் எடுத்து வாஷ் பண்ணிட்ட பிறகு தான் நான் வந்து மீன் குழம்புல வந்து சொராவையே போட்டேன். ஸோ நான் பார்த்தீங்கன்னா நல்லா இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் மருந்து குழம்புனே சொல்லலாம். அந்த மாதிரி தான் நேற்று வந்து வச்சிருந்தாங்க அம்மா. அண்ட் ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து சங்கரா மீன் தான் செஞ்சிருந்தோம். இந்த மழை டைம் வந்தாலே வந்து ஸ்கூலுக்கு போன ஞாபகம் வந்துடும். அப்போல்லாம் வந்து இந்த சீசன் டைம் வந்தாலே வந்து ஸ்கூலுக்கு எப்படா லீவ் விடுவாங்க, அதுவும் காலையில நேரம் மழை பெஞ்சா காலையில ஆறு மணிக்கெல்லாம் டான் முழிப்பு வந்துடும், லீவ் விடுவாங்களா அப்படின்ட்டு நியூஸை வச்சு பார்க்கறதுக்கு. என்ன மாதிரி நீங்களும் நிறைய நாள் ஃபீல் பண்ணியிருக்கீங்க உங்கள் ஸ்கூல் டேஸில் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.